ஹலோ நண்பர்களே, இன்றைக்கி ஒரு விமான விபத்து நடந்து நிறைய பேர் அந்த விமான விபத்தில் இறந்துருக்காங்க. எங்கே நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்முடைய தமிழகத்தை சார்ந்த, அதுவும் தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய குமரேசன் பெருமாள் அப்படிங்கிறவங்க பரிதாபமான முறையில் குவைத்தில் இறந்துருந்துருக்காங்க. அவருடைய உடல் இந்தியாவிற்கு வந்து அனுப்பப்பட்டிருக்கு. ஆனால் அவர் எப்படி இறந்தார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. இப்படி முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, விமான பயணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஆபத்து நிறைந்தது அப்படிங்கிறதற்கு எடுத்துக்காட்டாக சில சம்பவங்கள் தொடர்ந்து வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. விமான போக்குவரத்து கழகம் அதில் முக்கியமான முடிவுகளெல்லாம் வந்து மாற்றங்களெல்லாம் வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறது எல்லாருடைய விருப்பமாக இருக்குது. இன்றைக்கி ஒரு விமான விபத்து ஏற்பட்டிருக்கு. எமர்ஜென்சி லேண்டிங்கின் பொழுது விமானம் தரையிறங்க முடியாமல் அது வெடித்து சிதறி இருக்குது. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யாவிற்கு கஜகஸ்தான்லேருந்து கிளம்பிய விமானம் பனிமூட்டம் புகைமூட்டம் காரணமாக அந்த விமானம் திருப்பி எமர்ஜென்சி லேண்டிங்காக அஜர்பைஜானில் வந்து இறங்க முயற்சி செய்யும் பொழுது அந்த விமானம் தரையிறங்க முடியாமல் வெடித்து சிதறி இருக்கு. அறுபத்தி ஒன்பது பயணிகள் அதில் பயணம் செய்திருக்காங்க. அத்தனை நபர்களும் என்ன ஆனாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனால் முப்பத்தி இரண்டு நபர்கள் தற்பொழுது வரைக்கும் சேஃப், அவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி மட்டும் வெளியாயிருக்கு. ஒரு சில நபர்கள் இறந்து டெட் பாடியாக வந்து அவங்க உடல் வந்து கைப்பற்றப்பட்டிருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. முழுவதுமாக யார் யார் இறந்துருக்காங்க, யார் யார் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க அப்படிங்கிற வி விவரத்தை டிஜிசிஏ வந்து வெளியிடுவாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. தரையில் இயங்கக்கூடிய வாகனங்கள், எடுத்துக்காட்டாக கார் அல்லது ட்ரெயின் அல்லது பஸ்ஸு போன்றவைகள் பார்த்திங்கன்னா எந்த கால சூழ்நிலைகளையும் அதை வந்து இயக்க முடியும். ஆனால் விமானம் அப்படிங்கிறது அப்படி கிடையாது. விமானத்தை இயக்குறதற்கு பல ரூல்ஸஸ் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து இருக்குது. அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸில் இன்னும் சேஞ்சஸை கொண்டு வரணும் அப்படின்ட்டு வந்து டிஜிசி வந்து சொல்லியிருக்காங்க. பயணிகளினுடைய உயிரை தவிர மற்ற எதுவுமே அந்த பயணத்தில் முக்கியம் கிடையாது. அதனால் அதற்கான மாற்றங்களை விரைவிலேயே கொண்டு வரும் அப்படின்ட்டு டிஜிசி சொல்லியிருக்காங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த சம்பவம் குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அடுத்த செய்தி, தமிழ்நாட்டினுடைய தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்த குமரேசன் பெருமாள் அப்படிங்கிறவங்க அபுஹலிபால நடந்த விபத்தில் வந்து இறந்துருக்காங்க கடந்த பதினாறாம் தேதி. அவங்கள காணலை அப்படின்னு சொல்லி அவர்களுடைய உணவு உறவினர்கள் வந்து தமிழ்நாட்டினுடைய மீன்வளத்துறை அமைச்சர் ரா அனிதா ராதாகிருஷ்ணன், திருமதி அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள்ட்டையும் வெளிநாட்டவர் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் நாசர் அவர்களையும் வந்து தொடர்பு கொண்டு சொல்லியிருக்காங்க. அவங்க சமூக ஆர்வலரான மதி அவர்கள்ட்ட வந்து இந்த மாதிரி இந்தியாவை சார்ந்த அவரை வந்து காணோம், அவங்கள பாருங்கள் என்ன விவரம் அப்படின்ட்டு வந்து கேட்டிருக்காங்க. மதி அவர்கள் அவர்களுடைய கம்பெனியில் கேட்டதற்கு இந்த மாதிரி ஒரு வாரத்துக்கு முன்பு இருந்தே காணோம் அவங்கள அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. அவர்கள் குவைத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஹாஸ்பிட்டல்லையும் வந்து பார்த்ததில் அவங்க கடந்த பதினாறாம் தேதி அபுகலிபால நடந்த விபத்தில் வந்து இறந்ததாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. அவர்களுடைய உடலை உடனடியாக அதற்குரிய எல்லா ப்ரொசீஜரையும் முடித்து நேற்று அவருடைய உடல் அவர்களுடைய உறவினர்களுக்கு வந்து அனுப்பப்பட்டிருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. சமூக ஆர்வலர் திருமதி அலிபாய் அப்படின்னு சொல்லக்கூடிய சமூக ஆர்வலர் குவைத்தில் இருக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக நம்முடைய தமிழகத்தை சார்ந்த மக்கள் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கணும். அதே போல் இந்த மாதிரி ஏதாவது சம்பவங்கள் நடக்கும்பொழுது உடனடியாக அதை வெளிநாட்டவர் நல்வாழ்வுத்துறை தமிழகம் சார்பாக வந்து ஓப்பன் பண்ணப்பட்டிருக்கு, அதில் கண்டிப்பாக தெரிவிங்க அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த சம்பவங்கள் குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு அனுப்பி வைங்க.